அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நிறைய சகோதர சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுருக்கீங்க, எங்களுக்காக துவா செய்யுங்க சொல்லிட்டு அவங்க அவங்க அவங்கவுங்க கஷ்டத்தை சொல்லி கேட்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்காக நான் துவா செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த நிமிஷமே நீங்கள் கேட்ட அதே செகண்டை நான் உங்களுக்கு ரிப்ளையும் பண்ணுறேன். உங்களுக்கு துவா செஞ்சு நான் ரிப்ளை பண்ணுறேன். அது நான் மனசார செஞ்ச துவா தான். அந்த நேரமே உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் கமெண்ட் பண்ணும்போது அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். பொதுவாக அல்லாஹ்வின் அருள் என்பது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அந்த ஒரு அருள் நம்மளுக்கு கிடைச்சிட்டா போதும், நம்முடைய அனைத்து காரியங்களும் எல்லாமே லேசாகும், சோதனைகள் எல்லாம் நீங்கும். அவ்வளவோ பெரிய விஷயம் இருக்குது அந்த ஒரு வார்த்தையில். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு என்றைக்குமே உதவி செய்வான். அதே போல் எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. துவாக்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பு. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஆயுதம்னா அது நாம் கேட்குற துவாக்கள் தான். நாம் கேட்குற துவாக்கள் என்றைக்குமே மறுக்கப்படாது. அல்லாஹ் கிட்ட நம்ம கையேந்தி கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் மூணு வழிகளில் நமக்கு நிறைவேற்றி தருவான். இது ஏற்கனவே நான் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு முறையை நான் சொல்கிறேன். அதற்கு காரணம் சில சகோதர சகோதரிகள் கமெண்ட் பண்ணுறாங்க, நான் இந்த மாதிரி துவா கேட்டேன், மூணு நாளில் நீங்கள் நிறைவேறும் சொன்னீங்களே, ஆனால் நான் முப்பது நாள் ஓதிட்டேன், எனக்கு நிறைவேறலை, ஒரு வாரம் ஓதுறேன் நிறைவேறலை சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷனாக நான் இப்போ சொல்கிற விஷயம் இருக்கும். இதை நல்லா மனசில் வச்சுக்கிங்க. நாம் ஒரு துவா பண்ணால் கண்டிப்பாக அல்லாஹ் அதுக்கு பதில் தரான். மூணு விதங்களில் பதில் தரான். நபி அவர்கள் கூறிய விஷயம் இது. கண்டிப்பாக இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இருக்குது. முதல் விஷயம் என்னென்னா, நாம் கேட்குற துவாக்கள் ஒன்று உடனடியாக கபுலாகும். அதாவது ஒரு வாரத்தில் கபுலாகலாம், அந்த நொடியே கபுலாகலாம், ஒரு ரெண்டு நாளில் ஆகலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாக கபுல் ஆகிடும். சில துவாக்கள் என்ன ஆகும்னா சில தாமதமாக போகும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், சில துவாக்கள்லாம் பத்து வருஷம் கழிச்சு கூட நிறைவேறிய துவாக்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி கூட ஆகலாம். ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தருவான். ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு சபர் வேணும். அந்த துவாக்கள் தள்ளி போகும்போது கண்டிப்பாக சபர் இருக்கணும். சபரோடு இருந்தால் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனோட கூலி நம்ம கேட்டதை விட அதிகமாகவே அல்லாஹ் தந்துடுவான். அடுத்து ரெண்டாவது விஷயம், நாம் கேட்குற துவாக்களுக்கு பதிலாக நமக்கு வர இருந்த சில ஆபத்துக்களை நீக்கி இருப்பான். நமக்கு அந்த நொடியில தெரியாது. நம்ம துவா கேட்டுட்டே இருப்போம், ஏன் அல்லாஹ் என்னுடைய துவாவை நிறைவேற்றி தர மாட்டேங்கிறான் சொல்லிட்டு ரொம்ப விரக்தி ஆயிடுவோம். ஆனால் நமக்கு தெரியாமையே ஏதாவது ஒரு ஆபத்து வர இருந்திருக்கும், அது அல்லாஹ் நீக்கி இருப்பான். நம்ம பசங்களுக்கோ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது வெளியெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு ஆபத்து இருந்திருக்கும், அதை அல்லாஹ் நீக்கி இருப்பான், லேசாக்கி இருப்பான். நமக்கு அந்த விஷயம் தெரியாது. அதனால துவாக்கள் கபுல் ஆகலைன்னா கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை விட்டு அல்லாஹ் நீக்கி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்களே நம்பிக்கை கொடுங்க. நம்மளுக்கு மெயினாக இருக்கிறது நம்பிக்கை தான். துவாக்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையாக இருக்கணும். என் துவா கபுல் ஆகும் சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பிலீஃபோடு இருக்கணும். கொஞ்சம் நம்ம லூஸ் ஆகிட்டோம்னா, அந்த நம்பிக்கை போயிடுச்சுன்னா நம்ம துவாக்களுக்கு மதிப்பு இருக்காது, இவ்வளோ கேட்டு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால இந்த விஷயத்த மனசுல நல்லா பதிய வச்சுக்கிங்க. நாம கேட்டது கிடைக்கலன்னா கண்டிப்பா அல்லாஹ் வந்து ஏதோ ஒண்ணு வச்சிருக்கான், அதை விட சிறந்ததை நமக்கு தருவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா நிறைவேறும். அடுத்தது மூணாவது விஷயம். மூணாவது விஷயத்துல எப்படி அல்லாஹ் பதில் அளிப்பானா, நமக்கு இந்த உலகத்துல தராம இருக்கலாம். அதாவது நாம கேட்டுக்கிட்டே இருப்போம், சில துவாக்கள் கபூலே ஆகாது. அதுக்காக நான் எல்லாத்தையும் நான் சொல்லல, சில விஷயங்கள் சில விஷயங்களை அல்லாஹ் தரமாட்டான். அதுக்கு காரணம் இங்க தராம மறுமையில சேர்த்து தரலாம் அப்படின்னு அவன் முடிவு செஞ்சு வச்சிருப்பான். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்ல போறது, சில பேர் ரொம்ப வறுமையிலே இருப்பாங்க, கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும் அவங்க குடும்பத்துல. எவ்வளவோ துவா செய்வாங்க, கடனுக்கான துவா, ரிசுக்குக்கான துவா சொல்லிட்டு துவா செஞ்சோம் அந்த கஷ்டம் அந்த வறுமை நீங்காது, அவங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அல்லாஹ் வந்து என்ன அவங்களுக்கு முடிவு செஞ்சிருப்பானா, இந்த உலகத்துல கஷ்டத்தை கொடுத்துட்டு மறுமையில ரொம்ப சிறந்த ஒரு வாழ்க்கையை இவங்களுக்கு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் முடிவு செஞ்சு வச்சிருப்பான். இந்த உலகத்துல நாம கேட்டது கிடைக்கல, நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை, அந்த நல்ல ஒரு வாழ்க்கை, அந்த நசீபு நமக்கு அமையல சொல்லிட்டு ஏங்கிட்டு இருப்பீங்களே, அவங்களாம் மனசை தேத்திக்கிங்க. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமே இல்லை, அல்லாஹ் நமக்கு சிறந்ததை மறுமையில தர போறான்னு சொல்லிட்டு எவ்வளவு செல்வம் எவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தும் நாம மவுத்தாகிட்டோம்னா எதுவுமே கொண்டு போக போறது இல்லை. மறுமைக்கு நமக்காக சிறந்ததை அங்க காத்துட்டு இருக்கு, அதை மனசுல வச்சுக்கிங்க. நீங்க துவா கேட்டுட்டு அந்த நம்பிக்கை இழந்துடக்கூடாது, விரக்தி ஆயிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துல தான் நான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். இதை மனசுல பதிய வச்சுக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு பொறுமையை தருவானாக. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே, அதாவது உங்களுக்கு ஏதாவது சோதனைகள் வருது பார்த்தீங்களா? இப்போ சோதனைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வர தண்டனையா கூட இருக்கலாம். நாம செஞ்ச தப்பு தவறுகளுக்கு ஏதாவது ஒரு இதுவா அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவானா, சோதனைகளை கொடுத்து சோதிப்பான். அந்த நேரத்துல நாம எப்படி இருக்கணும்னா, பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டு அல்லாஹ் கிட்ட உதவி தேடணும். அதாவது சபர் பண்ணணும், தொழுகையை விடவே கூடாது. சோதனைகள் வரும்போது நம்ம எந்த நிலையில இருக்கணும் அப்படி முதல்ல பார்க்கணும். நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு நம்ம உங்களுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணி பார்த்துக்குங்க. நாம கரெக்டாக தொழுகிறோமா, ஓதுறோமா, அல்லாஹ் சொன்ன எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமா, ஹலால் ஹராம் இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா சொல்லிட்டு நல்லா யோசிச்சுட்டு பிறகு அந்த சோதனை நீடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக அதோட முடிவு ரொம்ப நல்லதாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆனால் கஷ்டங்கள் வரும்போது நம்ம அப்பமும் தொழுவாமல், சரிவர தொழுவாமல், அஞ்சு வேளையில் ஏதாவது ஒரு ரெண்டு வேளை விடுறது, முழுசாக தொழுகாமல் ஓதாமல் அல்லாஹ்வே அதிகமாக நினைவு கூறாமல் அப்படியே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சோதனை நீங்காது, இன்னும் கடுமையாக தான் ஆகும்.
ஒவ்வொரு கஷ்டங்களும் நமக்கு வரும்போது அதனோட முடிவை வச்சு நாம கண்டுபிடிச்சிடலாம், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த சோதனையா இல்லை தண்டனையா சொல்லிட்டு. அதனுடைய முடிவு அழகா நல்லதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது சோதனை. அதனோட முடிவு கெட்டதா இருந்துச்சுன்னா அது அல்லாஹ்வின் தண்டனை. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக தௌபா செய்யணும். தௌபா செஞ்சு அல்லாஹ் கிட்ட முழுசா எல்லா காரியத்தையும் ஒப்படைக்கணும். என்னை மன்னிச்சிடு, இதுக்கு மேலே என்னை சோதிக்காத அப்படின்னு நம்ம சொல்லும்போது இதுக்கு மேலே அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து அந்த கோப பார்வையிலிருந்து நாம தப்பிக்கலாம். இப்போ நம்ம சேனல்ல நான் நிறைய வீடியோக்களில் போடுற ஒவ்வொரு துவாவும் அதில் இருக்குது. ஒவ்வொரு தேவைக்கேற்ப உங்களுக்கு ஏதாவது இப்போ ஒரு கஷ்டம் இருக்குது, அதாவது இப்போ உங்களுக்கு கடனாக இருக்குன்னு நினச்சிக்கிங்க. இப்போ நான் கடனுக்கான துவா நான் போடுறேன் பார்த்தீங்களா, அந்த துவாவை நான் சொன்ன முறையில் ஓதுங்க. ஓதி நம்பிக்கையுடன் ஓதுங்க. அது மிக முக்கியம், நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையுடன் நீங்கள் ஓதிட்டு வரும்போது இத்தனை நாளில், அதாவது ஒரு ஒரு வாரம் நீங்கள் தொடர்ந்து ஓதுறீங்க, அந்த ஒரு வாரமும் தொடர்ந்து ஓதியும் உங்களுக்கு நிறைவேறலை, எதுவுமே கை கூடாமல் இருக்குன்னா நீங்கள் அந்த நேரத்தில் நம்பிக்கையை விடக்கூடாது. அதுதான் இங்கே முக்கியம். நான் இவ்வளோ கேட்டேன், என் துவா கபுலாகலை, என்னுடைய கடன் தீரலை அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. அதனால் அந்த ஒரு வார்த்தையை விடாதீங்க, நம்பிக்கையுடன் கேளுங்க. அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா முதல்ல அந்த மூணு விஷயம், துவாவின் முதல் மூன்று விஷயம், அது அதை மனசில் வச்சு நீங்கள் அதைபடி செயல்படணும், அதைபடி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஓட்டணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான். அந்த நிலையில நீங்கள் என்ன செய்கிறீங்க? எப்பவும் போல நீங்கள் தொழுவுறீங்க, ஓதுறீங்க, அல்லாஹ்வே அதிகமாக நினைவு கூறிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த கஷ்டம் லேசாகும். ஏன்னா நீங்கள் செய்கிற ஒரு சின்ன அமலை கூட அல்லாஹ் கண்டிப்பாக வீணாக்க மாட்டான். அதுக்கு பிரதிபலனாக பத்து மடங்கு இல்லைன்னா அதை விட அதிகமாக கொடுத்தே தீருவான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு காலத்தை அல்லாஹ் நிர்ணயித்து வச்சுருப்பான். சில பேருக்கு சீக்கிரமாக எல்லாமே கிடச்சிரும், சில பேருக்கு எல்லாமே தாமதமாக தான் கிடக்கும். நீங்கள் இந்த உலகத்திலே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நல்ல வசதியாக வாழ்வாங்க. நாம் பார்த்து ஏங்குற மாதிரி இருக்கும் சில வேலைகளில். அப்போ நினைப்போம், அவங்க தொழுற மாதிரி தான் நம்மளும் தொழுகிறோம், நம்மளுக்கே அந்த மாதிரி கிடைக்கல வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைமில் யோசிச்சிருப்போம். ஆனால் அதற்கு பிறகு ஒரு சிறந்த காரணம் இருக்கும். இதை விட அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை தருவான், இந்த உலகத்திலும் தருவான். அப்படி தரலனா கூட கவலை வேண்டாம், மறுமையில நிச்சயமா அதை விட ஒரு பெரிய அந்தஸ்தான வாழ்க்கையை வாழ்வீங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நீங்க அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கும் நிலையில அல்லாஹ்வை மறந்துட்டோன்னா கண்டிப்பா இந்த உலகத்திலயும் நமக்கு நஷ்டம்தான், மறுமையிலும் நஷ்டம்தான். நாம கேட்டது எல்லாம் கிடைக்கணும், அல்லாஹ் கிட்ட கையேந்தின உடனே நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நாம எந்த அளவுக்கு அல்லாஹ் கிட்ட உண்மையா இருக்கணும் அதை நம்ம ஃபர்ஸ்ட் நமக்கு நாமே அனலைஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற தவறுகள் வெளிப்படும். நாம கரெக்டாக தொழுகிறோமா? அஞ்சு வேளை தொழுகை இருக்கு, அந்த அஞ்சு வேளை தொழுகையும் கரெக்டாக அந்த வக்தில் தொழுகிறோமா? அதை முதல்ல பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதை சரி பார்க்கணும். தினமும் குரான் எடுத்து ஓதுறோமா? அல்லாஹ்வின் கலம், அல்லாஹ் நம்ம பார்த்து பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ் பேசுகின்ற வார்த்தைகள். அந்த குரானை எடுத்து நம்ம தினமும் ஓதுறோமா? அப்படி இல்லைன்னா டெய்லியும் ஒரு ஒரு பேஜ் அப்படின்னா ஒரு அரை பேஜாவது எடுத்து ஓத ஆரம்பிக்கணும்.
டெய்லியும் ஏதாவது ஒரு திக்ரு நம்ம வாயிலிருந்து வருதா அல்லாஹ்வே நினைவு கூறமா சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா டெய்லியும் உங்களுக்கு தெரிஞ்ச திக்ருகளை எடுத்து ஓதுங்க. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த நான்கு திக்ருகளை நீங்கள் டெய்லியும் ஓதுனா போதும். கூட இன்னொன்னையும் ஆட் பண்ணிக்கிங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், தௌபாவிற்கான துவா. இந்த அஞ்சு துவாக்களை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்களை காணலாம். இப்படி நீங்கள் கடமையான ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யும்போது, அதாவது இது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இஸ்லாத்தில் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக சரிவர நீங்கள் பண்ணுறீங்க. அப்பவும் உங்களுக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்னா எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுங்க, நஃபில் தொழுகை தொழுங்க, துஹா தொழுகை தொழுங்க, தஹஜுத் தொழுகை தொழுங்க. நீங்களே எக்ஸ்ட்ரா நியத்து வச்சு ஹாஜத் தொழுகை சொல்லிட்டு அதை தொழுது துவா செய்யுங்க. அதே போல் நோன்பு வைங்க. மாசத்துல மூணு நோன்பு இருக்குது பார்த்தீங்களா, பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, அந்த நோன்புகளை வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. திங்கள் மற்றும் வியாழக்கிழமை இருக்குது, அந்த நாள்களில் ஏதாவது ஒரு நோன்பு ஒரு வாரமாவது வச்சு நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு துவா செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. கடமையான அமல்களையும் செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா நோன்புகள், எக்ஸ்ட்ரா தொழுகை, அதிகமாக சிறப்பான துவாக்கள், இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்ல முறையில் மாறும். எப்படிப்பட்ட சோதனையும் விலகும். இது நூறு சதவீதம் உண்மையான ஒரு விஷயம். இந்த உலகத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பான். நீங்கள் ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். மறுமையிலும் சிறப்பான ஒரு அந்தஸ்தான வாழ்க்கையை உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ துவா செஞ்சோம், என் துவா கபுலாகலை, கஷ்டம் தீரலை சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக உங்கள் மனசு லேசாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி லேசாகணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நான் துவா செஞ்சுக்கிறேன். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கணும். நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் பாடுபட்டுன்னு இருக்கீங்களோ, எத்தனை வருஷமாக ஒரு சோதனையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனையை நீக்கி இதுக்கு மேலே இருக்கிற உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கி தரணும். இதுக்கு மேலேயாவது உங்கள் கடன், உங்கள் கஷ்டம், உங்கள் பிரச்சனைகள், உங்கள் நோய் நொடிகள் எல்லாமே நீங்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக மனசார அல்லாஹ் கிட்ட நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.